புல்லட் குரூஸ் மாடு சின்ன ராஜா. ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும் புரிஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஒரு சைக்கிள் பரிசு,
என்ன வீரர் எல்லாரும் மாட்டோட ஓனர் எல்லாம் வெளில போகணும், பரிசு கிடையாது.
நல்ல பரிசு. வெளியில போன
தம்பி விக்கி தம்பி கூட்டி போங்க, எல்லாத்தையும் கூட்டி போங்க.
வெளியில போயிரு.
சைக்கிள் புடையாம்பட்டி புல்லட் குரூஸ் விக்கி மாடு. இப்ப புடி ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு. ஹிட்லர் ஹிட்லர் போர்ப்படை சார்பு அந்த மாடு புடிச்சு பாரு.
நீ உள்ள வராத, எல்லை கோட்டுக்கு தாண்டி வராத.
இப்ப புடி, இப்ப புடி தம்பி, இப்ப புடியா. எல்லை கூட தாண்டி போனாதான் சைக்கிள். தம்பி டேய் தம்பி விக்கி கூட்டி போட போங்க.
உள்ள வந்தா பரிசு கேன்சல்.
ஹிட்லர் போர்ப்படை சிறப்பு மாடு தங்கப்புடையாம்பட்டி புல்லட் குரூஸ் விக்கி மாடு புடிச்சு பாரு. ஆலங்குடி வீர வீரமுத்தோழன் ரொக்க பரிசு.
உள்ள வந்தா பரிசு இல்ல, உள்ள வந்தா பரிசு போட மாட்டோம்
ஆலங்குடி வீர வீரமுத்தோழன் ரொக்க பரிசு. கம்மங்காடு எஸ்யூடி கனகராஜன் சிறப்பு எக்ஸோ ரொக்க பரிசு. ஆலங்குடி விஓ வீரமுத்தோழன் ரொக்க பரிசு. கம்மங்காடு எஸ்யூடி கனகராஜன் ரொக்க பரிசு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. பேரிக்கையில் இருக்கிற அத்தனைக்கும் வாழ்த்துக்கள். வீரமுத்து வீர ஆலங்குடி வீர வீரமுத்தோழன் எக்ஸோ ரொக்க பரிசு.
ஏ தம்பி
கரு கருமூர்த்தி சிறப்பு அந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான். கருமூர்த்தி சிறப்பு அந்த மாடு வெற்றி பெற்றது.
எங்க போற?
விழா கமிட்டியை வெளில போங்க சார். கிரா ஊர் ஆளுங்களை வெளில அனுப்பிடுறீங்க சார். ஊர் ஆளுங்களை வெளில அனுப்பாதீங்க தயவு செய்து.
இறங்கடா.
சார். ஊரால எல்லாம் கொஞ்சம் விட்டுறேன் சார். இதுல கமிட்டி தான் சார் உட்காந்துருக்காங்க. அதுல
குட்டி பையில இறக்கி விடுவேன்.
கமிட்டி தான் சார் இருக்காங்க சார். அதெல்லாம் கமிட்டி தான் சார், கமிட்டி தான் சார், கமிட்டி கமிட்டி தான் சார்.
கமிட்டி எப்ப எப்ப சார் பிளாக் கமிட்டி கொஞ்சம் வெளில அனுப்பிச்சிடாதீங்க. வேலை நிக்கிற பிளாக் கமிட்டி தான் நிக்கிறாங்க. மாடை அவுக்காதீங்க, மாடை அவுக்காதீங்க. எந்திரிச்சு யார் மாடு தெரியலையே.
ஏய் வாங்கியா வாங்கியா.
ஒருத்தர் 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 சீட்டு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அந்த மாடுக்கு ஒரு கட்டிலு, கட்டிலு கருப்பு மாடுக்கு கட்டிலு.
வடக்கு பாறைப்பட்டி ஜிஎன்ஆர் மாடு.
சைக்கிள்
கீழே நம்ம கோட்டை கணேசன் சர்வீஸ் சர்வீஸ் மாடு. வடக்கு பாறைப்பட்டி ஜிஎன்ஆர் மாடு.
ஏய் இறங்கடா இறங்கடா இறங்கடா, கீழே இறங்கடா. ஏய் ஒன்னாண்டலே. ஏய் ப்ரோ இறக்கி விடு ப்ரோ அவனை.
அருமையான மாடு வடக்கு பாறைப்பட்டி ஜிஎன்ஆர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரே ஒருத்தர் ஆலம்பு நல்ல அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு நல்ல மாடு வெற்றி பெற்றது. ஆக்காடி நல்ல மாடுங்க. நீ வேற படுத்திருக்கிற தூக்கி எழுப்பி விட்டு இருக்கிற மாட்டுக்கு உண்மையிலே நன்றிங்க. அருமையான மாடு. படுத்த மாடை கூட்டிட்டு போயிடுச்சு. இந்த மாட்டு பின்னாடி ஓட்டிட்டு போயிடலாம். அந்த பின்னாடி விட்டுலாம் ஓடிடான். மாடு வெற்றி பெற்று மாட்டோட ஓனர் பரிசாங்க. கீழே நம்ம கோட்டை மூர்த்தி தளரி நந்தகுமார் கல்ல மாடு. புதுகை கெட்டகுரு கோலமுட்டை குமார் மாடுப்பா.
மாட்டை புடி, மாட்டை புடி.
வர்ற மாட்டுக்கு ஒரு லட்சம் பா, ஒரு லட்சம். எல்லாரும் வெளில போங்க. ஒரு லட்சம் கட்டினாலும் உள்ள என்ன பரிசு கிடையாது.